மக்கள் அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய ரகம் வந்து 3 ரகம் தானா. அது எல்லா கிளைமேட்டுக்கு தாங்கக்கூடிய ரகம்னா அது. அசில் பெருவிடை, சிறுவிடை, சோனாலின்னு சொல்லி 3 ரகம் வளர்த்துட்டு இருக்கோம்னா. மற்ற கலப்பன கோழிகள் பார்த்தோம்னா மேக்ஸிமம் வந்து ஒரு மழை கிளைமேட் தாங்காது, வெயிலுக்கு தாங்காது. ஆனால் இந்த கோழிங்க அப்படி இல்லை, நம்ம ஆர்கானிக் முறையில் வளரக்கூடிய கோழிகள் அதை எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் 2000 கோழி தானே ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தோன்னா லாஸ் ஆச்சுங்கண்ணா. அதை விட்டு எப்படி லாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே தான் நான் போனேன். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆச்சு நான் இந்த ஃபீல்டு கண்டுபிடிச்சி உள்ள வரத்துக்கு. கண்டுபிடிச்சி வந்தேன், இது பெட்டராக இருந்து எடுத்து பண்ணால் நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா இருக்குண்ணா. எங்களுக்கு சொந்தமாக பார்த்தோன்னா 3 பண்ணை இருக்குண்ணா. லீஸுக்கு 4 பண்ணை எடுத்திருக்கேன். ஒரு பண்ணை ஒரு 1000 குஞ்சு வரும், ஒரு பண்ணை 2000 குஞ்சு வரும், ஒரு பண்ணை 3000 குஞ்சு கூட வரும். வெளியிலேருந்து குஞ்சுகள் வாங்கி வளர்த்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். நம்பிக்கைன்ற மாதிரி குஞ்சு வாங்குறோம், கரெக்டாக இருக்குது, அவங்க கரெக்டாக நடந்துக்கிறாங்க, அதுவும் நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதில் பழகிட்டானாவே மேக்ஸிமம் அவங்க அதர் ஒர்க்குக்கு போக மாட்டாங்கண்ணா. மேக்ஸிமம் நாங்களும் ஒரு இபி தான், டிஎன்இபியில் வந்து ட்ரைனிங் முடிச்சுட்டு டெம்பரரி ஒர்க் பண்ணியிருந்தோம். கொரோனா பேட்ச் அப்புறம் உள்ளே வந்தோம், பழகணும். இப்போ இதை விட்டு எந்த ஜாப்புக்கு போக முடியலண்ணா. அசில் பெருவிடை 100 ரூபா கொடுத்துட்ருக்கோம், சிறுவிடை இப்போ 100 ரூபா பண்ணிட்டு இருக்கோம். 2 ரகம் இருக்குது சோனாலி. பயோமெட்ரிக் பார்த்தா 140 ரூபா சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நார்மல் பார்த்தா 80 ரூபா சொல்லி கொடுத்துட்ருக்கோம். சேஃப்டின்றது எங்களோட பொறுப்புண்ணா. இந்த லைனில் ஒரு 500 குஞ்சு சேர்ந்துச்சுன்னா எங்களோட ஓன் வெஹிக்கிள் இருக்குது, அது போட்டு நான் வண்டி போட்டு அமுச்சு விட்ருவோம்ண்ணா. ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் 4 ஸ்டேட் கொடுத்துட்ருக்கோண்ணா. தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா.